Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஆடி பௌர்ணமி அபூர்வ அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமியில் அருகில் இருக்கும் கோவிலில் இந்த ஒரு எளிய பொருளை தானம் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் தலைமுறைக்கே புண்ணியம் வந்து சேரும். அது என்ன பொருள், எப்படி தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பௌர்ணமி எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் தான் ஆடி பௌர்ணமி மற்றும் இல்லை நமக்கு வரலட்சுமி நோம்பும் சேர்ந்து வருகின்றது. அது மட்டும் இல்லை, ஆடி பௌர்ணமி அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பு. அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினம், குலதெய்வத்திற்கு மிக உகந்த தினம். அது மட்டும் இல்லை, சிவபெருமானிற்கும் உகந்த தினமாகவே இருக்கின்றது. இந்த நாளில் வரலட்சுமி நோன்பு வருவதனால பெருமாளுக்கு, லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே சிறந்த நாளாகவும் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த நாளில் தான் ஹயக்ரீவர் தோன்றியதாகவும் ஒரு புராண கதைகள் இருக்கின்றது. இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாளன்று நம்ம என்னென்ன வழிபாடு செய்கிறதுனே நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா இந்த நாளில் குத்து விளக்கு பூஜைகள் நடக்கப்படும். இந்த பூஜைகளில் கலந்துக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஆனால் நம்ம வீட்லேயும் குலதெய்வ பூஜை செய்யணும், வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பவர்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்காக ஹயகிரிவரையும் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடு செஞ்சால் ரொம்பவே நல்லது, அது மட்டும் இல்லை எந்தெந்த வழிபாடுகள் கோவிலில் போய் நம்ம செய்யணும், எந்தெந்த கோவில்களுக்கு சென்று என்னென்ன பொருட்கள் நம்ம தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்ப்போம். நமக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நமக்கு காலையிலேருந்து அன்று நாள் முழுவதுமே வெள்ளிக்கிழமை முழுவதுமே பௌர்ணமி தினம் இருக்கின்றது. இந்த நாளில் காலை நேரத்தில் நம்ம முதல்ல குலதெய்வ வழிபாடை செய்யணும். வீட்டில் அன்னைக்கு விளக்கு ஏற்றுறதே அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். வீட்டில் மங்களகரமான விஷயமும் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னாலே அந்த தினத்தில் நீங்கள் நெய் தீபம் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் தீபம் ஏற்ற ஏற்ற உங்கள் வீடே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நல்ல தீபம் ஏற்றி பாருங்கள், உங்கள் வீடே ரொம்ப மங்களகரமாக மாறும். வெள்ளிக்கிழமை பத்தரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணி ராகு காலம். இந்த நேரத்தில் துர்க்கை வழிபாடு, பார்வதி வழிபாடு, சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த நேரத்தில் நம்ம கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. நமக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெற்றுத்தரும். மேலும் இந்த நாளில் நம்மளால் முடிந்த உணவு தானங்கள், நீர் தானங்கள்லாம் செய்வது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும்.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலில் குத்து விளக்கு பூஜை வச்சுருக்காங்க. நாங்கள் போய் சேரலான்னு இருக்கோம். ஆனால் நாங்கள் சாயங்காலம் சாயங்காலம் குலதெய்வ வழிபாடு செய்யணும். நாங்கள் என்ன பண்ணுறது? காலை நேரத்திலே ஒன்பது மணியிலேருந்து பத்தரை மணிக்கு முன்னதாகவே நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை முடித்து கொண்டு மாலை நேரத்தில் அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று குத்துவிளக்கு பூஜைகளில் தாராளமாக கலந்துக்கலாம். குலதெய்வ வழிபாடுடனே சேர்த்து உங்கள் வீட்டில் ஹயக்ரீவர் படம் இருந்தால் ஹயக்ரீவர் படம் வைத்தும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஹயக்ரீவர் படம் இல்லாத போது லக்ஷ்மி தாயார் மற்றும் பெருமாள் படம் இருக்கும்போது அந்த படங்களை வைத்து அவர்களுக்கு போற்றிகள் சொல்லி அன்றைய தினத்தில் ஹயக்ரீவரின் மந்திரங்கள்லாம் நம்ம கேட்குறது ரொம்பவே நல்லது. நம்ம குழந்தைங்களோட படிப்பு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அன்றைய தினத்தோடைய நமக்கு வரலட்சுமி நோன்பும் நமக்கு சேர்ந்து வர்றதுனால ஒரு சிலர் வீட்டு சாமி கும்பிடுற பழக்கமும் இருக்கும். அவர்களுமே அந்த நாளை தாராளமாக பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய உங்கள் வீட்டுக்கு வீட்டு சாமி கும்பிட்றது, வரலட்சுமி நோன்புக்கு வரக்கூடிய பெண்களுக்கு கண்ணாடி மற்றும் உங்களால் முடிந்த மங்கள பொருட்கள் தானம் செய்வது ரொம்ப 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 நல்லது. உங்களால் அது முடியலன்னா உங்கள் கோவிலுக்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு, லக்ஷ்மி தாயார் கோவிலுக்கு சென்று தாமரை மலர்கள் வாங்கி கொடுக்கறதும், அந்த கோவிலுக்கு வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல் இதெல்லாம் உங்களால் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். அந்த லக்ஷ்மி தாயாரின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய தலைமுறைக்கே புண்ணியங்கள் வந்து சேரும். மேலும் இந்த நாளில் பெண்கள் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. விரதம் இருக்கணும் அப்படின்னா உங்களால் உடலளவில் மனதளவில் உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா காலையிலேருந்து மாலை வரைக்குமே நீங்கள் விரதம் இருந்து லக்ஷ்மி தாயார், உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைத்து தெய்வங்களையும் நினைத்து நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது, நாங்கள் மாத்திரை மருந்து சாப்பிடணும் அப்படின்னா காலையில் டிஃபன் கொஞ்சமாக சாப்பிடுங்க. மத்தியானம் நீராகாரம், பழங்கள், பால் இது போன்ற எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் மேற்கொள்ளலாம். அன்று முழுவதும் தெய்வ சிந்தனையோடு இருந்து தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பல நல்ல பலன்களும் உங்கள் நீண்ட நாள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். இப்போ மாலை நேரத்தில் தாங்க நாங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சு எங்களுக்கு பழக்கம் இருக்குது. நாங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறோம், வந்து மாலை நேரத்தில் தான் நாங்கள் வழிபாடு செய்யணும். நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறது? முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்புக்காக இருப்பவர்கள் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்யலாம், படம் வச்சு வழிபாடு செய்யலாம், இல்லை அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, அதற்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு செஞ்சாதான் சீக்கிரமாகவே உங்கள் வேண்டுதல் இஷ்ட தெய்வத்திடம் போய் சேரும். உங்கள் குலதெய்வத்தின் மூலமே அந்த தெய்வங்களின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் என்னென்ன பொருட்கள் தானம்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு பொருளை நம்மளால் முடிந்த அளவுக்கு தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம தலைமுறைக்கு இந்த புண்ணியம் வந்து சேரும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகம் பார்க்கும் கண்ணாடி. உங்களால் எந்த சைஸ் முகம் பார்க்கும் கண்ணாடி வாங்க முடிகின்றதோ அந்த சைஸ் வாங்கி வச்சு கோவில்களுக்கு சென்று அங்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்து வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். அது உங்கள் இஷ்டம். ஒரு மூன்று பேருக்கு அல்லது ஐந்து பேருக்கு நீங்கள் கண்ணாடி அந்த நாளில் தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டிற்கு அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகமும் உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகமும் பரிபூரணமாக இருந்து உங்கள் குடும்பம் மேன்மையடைவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். அதே போல் இந்த நாளில் உங்களால் எவ்வளவு தாமரை மலர்கள், வாசனை மலர்கள் கிடைக்கின்றதோ அது எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா பூச்சொரிதல் விழாலாம் இந்த நாளில் தான் வைப்பாங்க. அதற்கு பூக்கள் வாங்கி கொடுக்கறது, தாமரை மலர்களால் லக்ஷ்மி தாயாரை அர்ச்சனை செய்வது, உங்கள் குலதெய்வத்திற்கு தாமரை படைப்பது, இது அனைத்துமே உங்கள் வீட்டு செல்வ நிலையை உயர்த்தும். அதுவும் வெண்மை நிற தாமரைகளால் நம்ம அர்ச்சனை செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லக்ஷ்மி தாயாரின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களால் முடிந்த இனிப்பு வகைகள் என்ன முடிகின்றதோ, சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு வகைகள் வைத்து அதை உங்கள் உற்றார் உறவினர்களுடன் பகிர்ந்து சுவாமிக்கு படைத்து அதை நெய்வேத்தியமாக அருகில் இருப்பவர்களுக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த அனைத்து தெய்வங்களின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளுமே உங்கள் குடும்பத்தை மேம்படுத்தும். அதனால் யாருமே தவற விடாதீங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. வீட்டில் அருகில் இருக்கிற கோவிலுக்கு போங்க. அங்கே உள்ள தெய்வங்களுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அங்கே உள்ள தெய்வங்களின் அனுகிரகம் பெறுங்க.
ஒரு சிலர் குலதெய்வ கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப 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 நல்லது.
சக்தி வாய்ந்த நாளில் நம்ம குலதெய்வத்திடம் நம்ம உட்கார்ந்துருக்கிறது நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம். அதெல்லாம் குலதெய்வ எல்லையில் போய் உட்கார்றது ரொம்ப புண்ணியம். நம்ம புண்ணியம் செஞ்சவர்களால் மட்டும்தான் அந்த நாளில் குலதெய்வ கோவிலுக்கே போக முடியும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள், யாருமே தவற விடாதீங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குலதெய்வ வழிபாடு, லக்ஷ்மி தாயார் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அனைத்து வழிபாடையும் செய்யுங்க. அனைத்து தெய்வங்களும் உங்களுக்காக அருள் புரிய காத்துட்டு இருக்காங்க. அந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. சக்தி வாய்ந்த நாள். உங்களுக்கு தே உங்கள் தேவைகளை அனைத்துமே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு லக்ஷ்மி தாயார் உங்கள் இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லக்ஷ்மி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே நமக, இல்லை எங்களுக்கு இஷ்ட தெய்வம் வேறு தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தின் பெயர் என்ன என்பதை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.